கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனே மூலப்பொருளோனே பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையைக் கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே தந்தாச்சரணம் சந்தாச்சரணம் சரவண பவகுசரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பதாச்சரணம் சரணம் அடிஞ்சிட்டேன் தந்தாச்சரணம் தனித்தானறிந்து நான் தன்மயமாகிடவே தந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே சத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்த குருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனே தந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போர்த்தி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் மறுவாய் தகப்பன் தாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி வலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அதற்கண் திறக்க அருவாய் உபதேசம் சிக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருட் தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி பித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டிப் பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமராமும் மனமகற்றிடுவாய் அடிமுடியறிய கொண்டா அண்ணாமலையோனே அருணாதல குமரா அருணகிரி கருடையவா திருப்பரங்கிரி குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகாதீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விறட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரோ மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் குருடையவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகத்திடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு புகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் வாய்க்கிடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களைப் போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக் கருள் வீரே வெண்ணை முருகா மெய் வீட்டை தந்திடுவே பதுகாமவேலவனே மனமாயையை அகத்திடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கண்டமலை சித்த குரோ கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலைய நாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய கத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அஜயாத நெஞ்சத்தில் அறிவாத நீயருள்வார் அறுபடை குமரா மகிழேறி வந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உலத்திலே அஜையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாட் தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் கந்த குரு இனி எண்ணி யாவர்க்கும் எளியன்னே யாவர்க்கும் வலியன்னே எண்ணி யாவற்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேலே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தா கொண்டருள்ளாய் நிழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்றுவானதிலும் தகைமையை அகற்றி அபயமளித்திடுவேர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலைன்றி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் தழுதியில் நீ வருவாய் பரம்பொருணான பாலமே கந்தகுரு மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய்யாய் உடனே நீ வா வா வாவா தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதத்துடரோய் மெய்கண்ட தெய்வமே விட்டையா மிவ்வுலகை வித்தையந்தறிந்திட செய் அபயம் அபயம் தந்தா அபயமென்றேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியது நருளே அருள்வதும் தடனேயாம் முன்னருளாலே முன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமாதித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருவொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுபிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் கந்த குருநாதா கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வழிவிட்டவனை அகராதிருத்திடுவார் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தபுரோ சித்தியிலே பெரிய சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராத்திடுவாய் சிவனை போலென்னை செய்திடுவதுன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா தந்த குருநாதேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ருப்பகைவர்களுசன் முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகராப்பாற்றும் தென்கிடக்கு திசையிருந்து வீரபந்தோ காப்பாற்றும் திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரல்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பா வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரதினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகளிரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் கற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் தயத்தில் கந்தன் இனி நிலைத்திருக்கட்டும் உதரத்தையெல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் மத்வாரமெல்லாம் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதகையும் அருமுகவா காத்திடுவீர் அமர்த்தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகத்தி அறிவொடியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கிப் பாரெலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் மகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓமிருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடேத்திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தியும் தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமன்றம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை காலபயம் காலபயமில்லையடா காலனை நீ ஜெயிக்க கந்தனை பத்திடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருந்துடராய் உன்முள்ளேதான் இருப்பான் ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே ീ ജയിത്തേ മുക്തനുമായിിടാ അക്ഷര ലക്ഷമിത അൻപുടൻ ജപിത്തി എണ്ണിയതെല്ലാം കിട്ടും യമഭയ മകൻ റോടും മൂകുലകും പൂജി മുരു കനരുൾ മുൻ നിലകിൽ ഇണയറ്റ പൂജ്യുമാവായി ഓടിത്തരം ജപിത്ത് കോടി കാണ വേപ്പണ ചൊന്നതേ നീ നാരിടുവായ് മനമേ ജന്മം കടത്തേറ ജപിത്തിടുവായ് കോടിയുമേ தாந்தரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூக்குமத்தை விரைவாகப்பட்டிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருப்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியவாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்துடுவாய் மறுவிடுவாய் நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழம் பழஞ்சோதியானாய் நீ பிரபனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவா பரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோனையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தாச்சரணம் கந்தா சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே சுந்தருளாலே நான் இருக்கின்றேன் உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரை என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பெண்களை ஏதும் வருந்திலே நான் இந்திரியமடக்கி இருந்து மருகிறேன் நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலேன் நான் தந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கஜடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடு திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்த பதில் நித்யானந்தவே நின்றுருவாசையினா அத்வையானந்தத்தில் இவை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் வரை வித்தகா கேள் கந்த குருநாதா கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அசந்தை பிகாதை அழித்து ஒழித்திடலாமேயருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் தெய்வமே கலியுக வரதனே ஆறு முகமான குரு உன் மகிமை இக்கணமே வருவாய் என் தந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகத்திடுவாய் ஞான கந்தரே ஞானம் மறுவாயினி ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கியாள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அதைவின்று நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உண்ணருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருகுருநாதரேதான் கந்தாசிரமத்தில் கந்த குருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே சந்தாசிரமம் தன்னில் கந்த ஜோதியுமா ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளையகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்த குரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடனத்தித்தானத்து நான் தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சூழ்முனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் இருத்திவிடும் பொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே தஞ்சமலை சித்தர் போற்றும் கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே சிவபாக்கிய வாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொல்லி கந்தகுருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளையுள்ளம் மருள் வீரே கற்றவர்களோடனை களிப்புறச் செய்திருமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு இடம் கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே பொங்குதேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலும் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் கந்தகிரி அதனில் கந்தாசிரமத்தினிலே ஞான கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சிபவனே சென்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்தமதில் என மறக்க பாலிப்பாய் மருகா வள்ளி மணவாளா கந்தகுரு சிவகுமராவுன் கோயில் தந்தகிரி என்றுணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான கந்தகுருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாதினன் குடியில் திருமுருகனான ியற்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக கலியுகவரதமென்று கலக முனிவுனை புகழ்ந்தார் அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா கந்தகுரோ ஒழுக்கமுழு கருணையையும் தவத்தையும் தந்தவுள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தன்புடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுதயோதியே கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள கந்தகுரோ ஏடையை காத்திடப்பா ஏற்றுகிறேன் உண்ணாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் தெய்வமே கலியுக வரதனே கந்தன் பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரிமைந்தா போத்தினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி காட்சியால் மாதா புண்ணிய புண்ணியமூர்த்தியே கேள் நின் நாமம் ஏற்றுவதே நான் செய்யும் தவமாகும் நா பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் சந்தகுரு கந்தாசிரமிருக்கும் சந்தகுரு அடிபத்தி அடைந்தவர்கள் சாயுத்தியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் வினை எல்லாம் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நிச்சயமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமலமகந்து சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் തന്ഗിരി ഏറി ഞാനുരു കവചം ഇതെ പാരായണം ചെയ്തുലയിൽ ഭാഗ്യമെല്ലാം പെട്ടിടുവി